ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். சனகாதி முனிவராக முற்பிறவியில் இருந்தபோது தனக்கு வரம் எதுவும் தேவையில்லை என்று பரமசிவனிடத்தில் சொல்லி அதன் பிறகு பரமேஸ்வரனுக்கே வரம் கொடுத்தவர் முருகப்பெருமான். மேலும் தான் முருகப்பெருமானாக அவதாரம் எடுப்பதற்கு முன்பு பார்வதியின் கர்ப்பத்தில் கூட உருவாக மறுத்தவர் அவர். அவ்வாறு எவ்வித வரத்தையும் அனுகூலத்தையும் பார்வதி பரமேஸ்வரரிடத்தில் எதிர்பார்க்காத முருகப்பெருமான் நாகை மாவட்டத்தில் உள்ள சிக்கலில் சூரபத்மனை வதம் செய்வதற்காக அம்பாள் கொடுத்த சக்திவேலை மட்டும் எவ்வாறு பெற்றுக்கொண்டார்?
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு கோயில் கட்டுற போது அந்த கோயிலுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக செய்கிறது. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வேல் இருக்கு இல்லையா, அதை சிக்கல் சிங்கார வேலைன்னு கிட்ட எடுத்துன்னு வர்றபோது சிலை வேக்கும் அப்படின்வாங்க, வேத்து கொட்டுன்னுவாங்க. இது எப்படி பண்ணுறாங்க? ஒரு high density metal and low density metal ரெண்டும் கிட்ட வர்றபோது மாய்ச்சர் ஃபார்ம் ஆகுது, அதை தான் வேத்து கொட்டுறதுன்னு சொல்கிறது. இதெல்லாம் ஜனங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தேவ நம்பிக்கை வளரணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட மனோதத்துவ ரீதியிலான காரணங்களே தவிர இதை நீங்கள்லாம் சீரியஸாக எடுத்துக்கவே தேவையில்லை. கதை தான்.
பஞ்சாங்கங்களில் கரிநாள் என்று சில தினங்கள் குறிப்பிடப்படுகிறதே, அதன் காரணம் என்ன? அஷ்டமி நவமி போன்ற தினங்கள் மாதிரி கரிநாளன்று சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்று ஏன் வலியுறுத்தப்படுகிறது?
இதெல்லாம் பார்த்துன்னு இருந்தால் நீங்கள் வாழவே முடியாது. ஏன்னா 7 நாளைக்கு 7 நேரத்தில் ராகு காலம் வரப்போகுது. நீ ஒரு ஆஃபீஸ்க்கு போக போகிற, இல்லை காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போக போகிற, அவன் சொல்கிற டைமெல்லாம் பார்த்துன்னு இருந்தால் நீ ஆஃபீஸுக்கும் போக முடியாது, இதுக்கும் காலேஜுக்கும் போக முடியாது. அவங்க வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களே அதெல்லாம் வச்சுக்கிட்டு எந்த காலத்துலேயும் உருவாக்கப்பட்ட விஷயங்கள். ஜனங்க வெறும் வீட்லேயே உக்காந்துக்கிட்டு விவசாயமும் நெசவும் செய்து கொண்டிருந்த போது வேணும்னா இதுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்திருக்கலாம். இன்றைக்கி இதெல்லாம் பாசிபிளே கிடையாது. நீ ஒரு இன்டர்வியூக்கு போகிற, நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி இப்போ கரிநாள் நான் இன்றைக்கி வரமாட்டேன்னு சொல்லிவிடுவே நீ. அவன் எப்போ கூப்பிட்டோ அப்போ தான் நீ போயாகணும். அதனால் don't take all these things seriously. காலையில் எழுந்திரிச்சு கடவுள்னு ஒருத்தர் இருந்தால், உனக்கு நம்பிக்கை இருந்தால் அவன் மேலே பாரத்தை போட்டு உன் வேலையை செஞ்சுக்கிட்டே இரு. Don't go into the superstitions. ஒரு ஆளுக்கு யாரோ சொல்லிட்டான், 2 காக்கா ஒன்றா பார்த்தா உனக்கு அதிர்ஷ்டம்னு. இந்த மந்திரி ஓடி போய் ராஜாக்கு அந்த புறத்தை கதவு தட்டுறான். வந்த உடனே பார்த்தா ஒரு காக்கா தான் இருக்குது, 2 காக்கா இல்லை. உடனே ராஜா கோவம் வந்தது, 2 காக்கா பார்க்குற அதிர்ஷ்டம் எனக்கு இல்லாமல் பண்ணிட்டேன், அதனால் மந்திரியை கட்டி பிடிச்சி அடிங்கன்ட்டான்.
மந்திரி சிரிக்க ஆரம்பித்தான். ராஜா எதுக்கு சிரிக்கிறேன்னா, இல்லை ரெண்டு காக்கா நான் பார்த்துட்டேன் இல்லையா, அப்போ எனக்கு எவ்வளோ அதிர்ஷ்டம் வந்துச்சுன்னு பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். இப்போ ரெண்டு காக்கா பார்த்தா உத வாங்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்முடைய மென்டல் மிஸ்ஸு தான். இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு we are wasting our time in superstition. Mostly நம்ம பார்க்குற இந்த ஜாதகம், ஜோசியம், தகடு, பரிகாரம், மோதிரம் இதெல்லாம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய 100க்கு 70 பேர் பார்க்குறதே கிடையாது. சைனா உண்டு, அண்ட் புத்திசத்தில் கொஞ்சம் உண்டு, மற்றபடி யாரும் கண்டுக்கிறதே இல்லை. அவன் வேலையை அவன் பார்த்துன்னு போயின்னே இருக்கான். ஸோ டென்ட் நம்ம we are wasting too much of time in all these things. எல்லாத்தையும் விட நாம் வந்து காலை கடன்ன்றதே கக்கூசுக்கு போய் முக்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் காலை கடன்ன்றோம். அது இல்லை. காலையில் எந்திரிச்ச உடனே உட்காந்து கண்ணை முடின்னுட்டு God you gave me one more date to உருப்பட்டு ஃபைவ் இல்லையா, இன்றைக்குத்தான் நான் பிறந்தேன், நேற்று தூங்கினேன், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. தூங்குனியானா செத்து புட்டேன்னு அர்த்தம், முழிச்சிட்டியானா பிறந்துட்டுன்னு அர்த்தம். இன்றைக்கி ஒரு நாள் புதுசாக நான் புதிதாய் பிறந்தேனுங்கிற மாதிரி. So everyday if you have faith, have a prayer and keep doing your duty. இல்லை start to merge the prayer system in your own life. காலையில் எழுந்திரிச்சி உடனே காஃபி சாப்பிட்றா கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணு, குளிக்கிறியா அதுதான் அபிஷேகம்னு வச்சுக்கோ, நீ ட்ரெஸ் பண்ணுறியா வாட்ச் கட்டிக்கிறியா அதுதான் கடவுளுக்கு அலங்காரம்னு நினச்சிக்கோ. இப்படி லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் நடக்கிற எல்லா விஷயங்களையுமே ஒரு வழிபாடாக நீ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன்னா வேர் இஸ், அதாவது ப்ரேயர்னு ஒன்று இருக்குது, ப்ரேயர்ஃபுல்னஸ்னு ஒன்று இருக்குது. ப்ரேயர்ஃபுல்னஸ்னால் எல்லாத்துலேயும் கடவுளை மெர்ஜ் பண்ணி வாழ்கிற ஒரு வாழ்க்கை. ப்ரேயர்னால் ஏதோ அந்த டைமுக்கு போய் ஊதுவத்தி கற்பூரெலாம் வந்து பண்ணி, நிறைய பேருக்கு இன்றைக்கி டைமே இருக்காது. இவன் வந்து ஊட்ட மொழுகி பெருக்கி கோலம் போட்டு விளக்கெல்லாம் கழுவி அதுக்கெல்லாம் வந்து நெய் எண்ணெய்லாம் ஊற்றி ஊதுவத்தி கொளுத்தி மந்திரம்லாம் சொல்கிறதுக்குள்ளே ஆஃபீஸே மூடிடுவாங்க. It's not possible இன்றைக்கி உள்ள ட்ரெண்டில். பழைய காலத்தில் வேலை வெட்டி இல்லாமல் இருந்தாங்க, அதனால் எல்லாம் பாசிபிள் தான். இப்போ வேர் is time, அவன் ஓடின்னு இருக்கான், ராத்திரிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கான். எனக்கு ஒன்றுமே புரியல. இந்தியாவில் தான் இருக்காங்க, ஆனால் அமெரிக்காவுக்கு இங்கே உட்காந்துன்னு வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அப்போ சாயந்தரத்துலேருந்து ராத்திரி 3 மணி வரைக்கும் 4 மணி வரைக்கும் அமெரிக்கன் டைமுக்கு இங்கே உட்காந்து வேலை செஞ்சுடுவாங்க. அப்போ மறுநாள் இப்போ இந்தியன் டைமில் வாழலாம்ல, அமெரிக்கன் டைமில் ஒர்க் பண்ணிட்டோம், இந்தியன் டைமில் எப்படி வாழ்கிறது இல்லையா? We have gone too much into this லௌகீகம். இது ஒரு மாயை, அவ்வளோதான். காசு பணத்துக்காக இன்றைக்கி அமெரிக்கா மேலே நமக்கு என்ன பெரிய பாசமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
குருக்ஷேத்திர யுத்தத்தில் தன் மகன் அபிமன்யு கொலையுண்ட வேதனையை தாங்க முடியாத அர்ஜுனன் பந்தபாசத்தால் பகவான் கிருஷ்ணரிடம் கதறி அழுதபோது அவனை பகவான் கிருஷ்ணர் சந்திரமண்டலத்தில் இருந்த அபிமன்யுவிடம் அழைத்துச் சென்றார். அப்பொழுது அபிமன்யு அர்ஜுனனை பார்த்து நீங்கள் யார் என்றுதான் கேட்டிருக்கிறான். இதன் மூலம் இறப்பிற்கு பிறகு பந்தபாசம் எதுவும் கிடையாது என்றுதான் மகாபாரத நீதி சொல்கிறது. அப்படியானால் ஒரு மனிதனின் இறப்புக்கு பிறகும் அவனை இழந்தவர்களுக்கு பந்தபாசம் தொடர்ந்து வருவதற்கான காரணங்கள் என்ன?
இந்த பூமியில் அந்த மாதிரிலாம் இருக்குது. இது மாயையினால் டெலியூஷன் சொல்லுவாங்க. மாயினால் நிரப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு உலகம் இந்த வேர்ல்டுன்றது. ஆனால் தேவர்கள் உலகம், பித்திருக்கள் உலகம், அதிலெல்லாம் மாயே கிடையாது. பித்திருக்கள் உலகத்துக்கு போன உடனே அவங்களுக்கு இந்த பூமியில் இருக்கிறவங்ககிட்ட அட்டாச்மெண்ட் இருக்காது. ஆனால் தெரியும். தேவர்கள் உலகம், சித்தர் உலகத்துக்கெல்லாம் போயிட்டா எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கிடையாது. You are one more spirit, அவ்வளோதான். இப்போ நீங்கள் போகிறீங்க, இப்போ பூனை கூட கோயிலில் சுற்றி நிற்குது, நாயெல்லாம் சுற்றி நிற்குது, மாடு எருதெல்லாம் சுற்றி நிற்குது. Do you feel attach to those things? இல்லையா? இங்கேயே பக்கத்து தெருவில் மேய்ஞ்சினே இருக்குது. So you don't feel attach to that. அந்த மாதிரி ஒரு ஹையர் லெவலுக்கு போனப்புறம் you maybe little love is possible, but even that is ஒரு ஃபெயின் பாசிபிலிட்டி தான். அதனால் அட்டாச்மெண்ட்லாம் கிடையவே கிடையாது. அந்த லெவலுக்கெல்லாம் போனப்புறம் கிடையாது. இந்த ஊரில் கூட நீங்கள் அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்கிறது உங்களுடைய சென்ஸ் ஆஃப் பொசஷனில் வர்றது தான். உனக்கு ஒரு வாட்ச் பிடிக்குதுன்னா அந்த வாட்ச் மேலே you are attached. உனக்கு உன் மனைவி, மகன், மகள் இவங்க மேலே ஒரு ஃபேசினேஷன் இருக்குன்னா அது ஒரு அட்டாச்மெண்ட்டு. இல்லைன்னா ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமா உனக்கு அந்த அட்டாச்மெண்ட்லாம் வருது இல்லையா? இப்போ எவ்வளோ பேர் கம்ப்யூட்டர் கம்பெனிங்கள வேலைக்கு போகிறாங்க. And it's a normal practice. ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட்டுனே இருப்பாங்க. கொஞ்சம் ஜாஸ்தி சம்பளம் யார் கொடுத்தா அந்த கம்பெனிக்கு ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? So there is no attachment even with your jobs. It's the question of your personal prosperity. சரி, பெரிய கம்பெனி என்ன பண்ணுறான், அவனுக்கு எவ்வளோ நாள் வேலைக்கு ஆள் வேணுமோ அவ்வளோ வரைக்கும் உன்னை தட்டி கொடுத்து வச்சுருப்பான். ஒரு நாள் ஒரு தடவை உன்னோட சம்பளமே ஜாஸ்தி போயிடுச்சுன்னா உன்னை அவன் ரிட்ரென்ச் பண்ணிவிட்டு உன்னோட கம்மி சம்பளத்துக்கு யாராவது வேலை செய்வானான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆளை தேட ஆரம்பிச்சிருவான். அதனால் உலகம் பூராவும் ஒரு லௌகீகம் காரியவாதம் தானே தவிர no one is really attach to any one. Maybe handful of people. இப்போ நீயே இருக்க, உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு இல்லை கல்யாணம் கிரகப்பிரவேசம் ஏதோ, அதுக்கு கஷ்டப்பட்டு லிஸ்ட்டு போட்டால் 100 பேர் கூட தேர மாட்டாங்க. யாரையாவது கூப்பிடணும் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்குன்னு சொல்லி. அதனால் இதெல்லாம் வந்து நம்மளாக உருவாக்கிக்கிற விஷயங்களே தவிர நிஜமாக உன்னை லவ் பண்ணுறவங்களோ உனக்காக வந்து அழுகிறவங்களோ கொண்டாடுறவங்களோ லட்சத்தில் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்தோட பாப்புலேஷன் 500 கோடி, இந்தியாவுடைய பாப்புலேஷன் 110 கோடி. நிஜமாக உனக்கு எத்தனை பேர் இந்தியாவில் தெரியும் சொல்லி பார்க்கலாம். நான் வேணால் உனக்கு ஒரு நோட் புக் வாங்கி தரேன், எழுதி நாளைக்கு காத்தால கொண்டாந்து காட்டு. இதெல்லாம் நம்முடைய மென்டல் மித்து. அதாவது To have and not wanting to ஹேவ்னு இன்னொரு கண்டிஷன் இருக்குது. டு have ஒரு சொந்த பந்தம்லாம் உலகத்தில் இருக்கும். அதான் பிறந்த போது வந்ததுன்னு வச்சுக்கோ, இல்லை கல்யாணம் சம்மந்தி வீட்டிலேருந்து வந்தது அந்த மாதிரி இருக்கும். இதுலேயும் பாதிக்கு பாதி போய் தான். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கேர்ள்ஸு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி போயிருக்கும், அவங்க சம்பாரித்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வீடு வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு அதே மாதிரி ஒரு க்ளோஸ் ஃபீலிங் லவ் எல்லாம் வந்து அவங்களுடைய சொந்த இது மாமனார் ஃபேமிலிக்கிட்டே வராது, அவங்க அப்பா அம்மா கிட்டே வரும். சரி, அதுவும் ரெண்டு பேரும் சம்பாதிக்க ஃபேமிலியாக இருந்தால் அந்த மனைவி என்ன நினைக்கிறாளோ அதுதான் நடக்கும். அவள் இங்கே செலவு பண்ணதுக்கு விட மாட்டான். அண்ட் ஒரு தங்கச்சி கல்யாணம் பண்ணுற வயசில் இருக்கான்னா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவாள், வாங்க இங்கே இருந்தால் கல்யாண செலவு காசு கேட்பாங்க, நம்ம தனி கொடுத்தனும் போடலான்னு சொல்லுவாள். அப்போ இவளே யாருக்கோ தங்கச்சியாக இருந்தால் அந்த அண்ணங்காரன் தான் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கான். ஆனால் இவளுக்கு நல்ல புத்தி வரவே இல்லை. இந்த இடத்துக்கு வந்தோடனே செல்ஃபிஷ் ஆயிடுறான். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்றினர். அன்பில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் ஒரு பாலை வனத்தில் வாழ்கிறதுக்கு ஈஸியாக, ஒரு பட்டு போன மரம் இருக்கிறதுக்கு இணையான ஒரு வாழ்க்கை அது அப்படின்னா. இப்போ யாருக்கிட்டே இந்த காலத்தில் அன்பு இருக்குது இல்லையா? நம்ம நினச்சின்னு இருக்கோம், நம்ம பார்க்குற எல்லாத்தையும் நம்ம அன்புன்னு நினச்சின்னு இருக்கோம் தப்பாக. இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், ஏதாவது இருந்தால் thank you அப்படின்னா, அவள் வந்து can you drop me on the way அப்படின்னா ஓகே நீ வினே போய் கதவு திறந்து விடுவான், கார் கதவை எல்லாம் பண்ணுவான். இதே வீட்டில் பொண்டாட்டி இருக்கா, அவனுக்காக சாணி போட்டு ஊட்ட மொழிகி மூக்கு சிந்தி பம்மு கழுவி குழந்தைங்களுக்கு அவள் வீடு பூரா வச்சுன்னு இருக்காள். அவள் ஒரு வேளை வேலைக்கு போகாத பொண்டாட்டியாக இருக்கான்னு இன்றைக்கேனா ஒரு நாள் அவள் உட்கார போது நீ கார் கதவு திறந்து விட்டுக்கிறியா? அவள் உனக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதோ ஒரு வேலை செய்கிறா, தேங்க்யூன்னு ஒரு வார்த்தை சொன்னால் செத்த போயிருப்ப நீ. உலகம் பூரா நடிக்கிறாங்க, நிஜமான அன்பு இந்த உலகத்தில் கிடையாது. ஒரு ஒய்ஃபு இவனுக்கு வேண்டிய மாதிரி எல்லாம் பண்ணின்னு இருந்தால் நல்ல ஒய்ஃபுன்னுவான். ஒரு ஹஸ்பண்டு அவள் கேட்குற மாதிரி எல்லாம் பண்ணின்னு இருந்தால் நல்ல ஹஸ்பண்டுன்னு சொல்லுவாங்க. இதே ஒரு ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ படுத்த படுக்கையாக இருக்கான், பெட் பேன் கேஸு மலம் மூத்திரம்லாம் பெட்டில் தான் எடுக்கணுன்னாக்கா யாராவது சொல்லுவாங்களா, இந்த பிழை பிடிச்ச ஆள் எப்போ போனோம், இந்த பிழை பிடிச்ச பொம்பளை எப்போ சாவாலும் தான் நினச்சின்னு இருப்பாங்க. அதனால் நீங்கள்லாம் இதை நம்புங்க, நான் இதெல்லாம் நம்புறதே கிடையாது, சுத்தமாக நம்புறது இல்லை. அதனால தான் நான் பாபா ஆயிட்டேன். நீ நம்பாத வரைக்கும் இப்படி தான் பாப்பாவாக உன்னை ஏமாத்தின்னு இருப்பாங்க எல்லோரும்.
சபரிமலைக்கு 48 நாள் விரதம் இருந்து 18 முறை சென்றால் குருசாமியாக கருதப்படுகிறார்கள். அது வருடம் ஒரு முறையாக 18 முறை செல்வதா, அல்லது ஒரே வருடத்தில் ஒவ்வொரு முறையும் 48 நாள் விரதம் இருந்து ஒரே வருடத்தில் பல முறை சென்று 18 முறை செல்வதா சரியா?
வருஷத்தில் 12 + 2 14 தடவை தான் சபரிமலை தரிக்கணும். எப்படி 18 தடவை போவேன்? ஒவ்வொரு மலையாள மாதமும் 5 நாள் மேக்ஸிமம், 4லேருந்து 5 நாள். அப்புறம் மகர ஜோதி டைமில், மண்டல ஜோதி டைமில் இவ்வளோதான் போகும். அதனால் அது இல்லை கணக்கு. ஒரு மனிதன் 18 முறை மலைக்கு போகிறது. அது ஏன் சொன்னாங்கன்னா 18 படி இருக்குது. 18 படியிலையும் 18 சித்தர்கள் உட்காந்துன்னு இருக்காங்க. இந்த உலகத்தில் மோட்சம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எத்தனையோ பிறவி எடுத்து எடுத்து நான் நிலைத்தேனுங்கிற மாதிரி பிறப்பு இறப்பு வந்துக்கிட்டே இருக்குது இந்த உலகத்தில். அதனால் மோட்சம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் ஐயப்பசாமி கலியுக வரதன் சங்கர நாராயணனுங்கிற முறையில் இந்த பூமிக்குள்ள சுகங்களை கொடுக்குற வரத்தை கொடுக்கறதுக்கு விஷ்ணுக்கிட்ட பவர் ஆஃப் அட்னி வாங்கியிருக்காரு. மோட்சத்தை கொடுக்கறதுக்கு சிவங்கிட்ட வரத்தை வாங்கி வச்சுருக்காரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த 18 சித்தர்களை 18 படியில் உட்கார வச்சுட்டு 18ஆம் படிக்கு மேலே அவரே சித்தநாதனாக உட்காந்துன்னு இருக்கார். அவர் என்ன சொல்கிறார், இந்த கலியுகத்தில் ஜனங்க மோட்சத்துக்கு அடையிறது ரொம்ப கஷ்டம். அதனால் சிம்பிளஸ்ட் ப்ரிஸ்கிரிப்ஷன், ஒரு வருஷத்துக்கு 40லேருந்து 48 நாள் ஒரு மண்டலம்னு உன் கணக்கு. அது விரதம் இருந்து அந்த 48 நாளும் நான் தான் ஐயப்பன் அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே நியமனிஷ்டிக்குள்ளே இருந்து பாவம் புண்ணியம்ங்கிற இருமுடிகளை முன்முடி பின்முடியில் ஒன்றுத்தில் சாப்பிட்ற சாமான்லாம் இருக்கும், இன்னொன்றுத்தில் கடவுளுக்கு வேண்டிய பூஜை சாமான்லாம் இருக்கும். ஸோ அந்த நீ மலையை விட்டு இறங்குற போது வெறும் புண்ணியத்தை கட்டின்னு வர்றேன். சாமிக்கு அபிஷேகம் பண்ணினேன், அந்த பிரசாதம் நெய் அபிஷேகம் அந்த பிரசாதங்கள் எடுத்துன்னு வருவேன். மற்றபடி எடுத்துன்னு போனாலும் நீங்கள் அங்கே தீர்த்துருவீங்க. ஓகேவா? இதுதான் அந்த 18 படி தத்துவம். ஸோ 40லேருந்து 48 நாள் விரதம் இருந்து அந்த 18 படி ஏறி வர்றபோது அந்த 18 படியில் உட்காந்துங்கிற சித்தர்கள் இன்வென்ட்ரி போடுவாங்க. இந்த ஒரு மலை வந்திருக்கான், 2 மலை வந்திருக்கான்னு சொல்லி. அப்படி யார் 18 மலையை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடவுள் பிளாங்கெட் பர்மிஷன் கொடுத்துட்டாரு. நீ வந்து இந்த 18 மலை ஏறி வர்ற எல்லாருக்கும் மோட்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே உக்காந்துன்னு இதுக்கு கமாண்டராக உக்காந்துன்னு இருக்காரு. இதுதான் சபரிமலையில் 18 படி தத்துவம். ஆனால் நீ நல்லா யோசனை பண்ணிப்பார். இப்போ தாய்லாந்தெல்லாம் யாராவது வீட்டில் இறந்து போனாலோ ஏதோ ஒரு விசேஷம் இருந்தாலோ அந்த சின்ன குழந்தைய கொண்டு போய் புத்திஸ்டில் விட்டுருவாங்க. ஒரு தீட்சா நாமம்னு ஏதோ ஒரு பேர் வச்சு வச்சுருவாங்க. அவங்க 48 நாளும் அந்த புத்த விகாரத்தில் இருந்து பிச்சை எடுத்து சாப்பிட்ணும், அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், புத்தி எல்லாம் படிக்கணும். அந்த 48 நாள் ஆனோடனே வந்துடலாம். வீட்டில் யாராவது இறந்து போனால் இல்லை அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, அப்படியே அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரைனிங் வந்து let that have a type of a practical approach. நம்மளால் முடியும் முடியாதுன்னு என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் நம்ம புத்திஸ்ட் ஆர்டரில் சேர்க்கலாமா இல்லையான்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. நமக்கும் இந்த சபரிமலைன்றது அப்படி தான். இந்த same system is in the Ayyappa தத்துவம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் they want you to see உங்கள்கிட்ட அந்த தேடுதல் இருக்கா, வைராக்கியம் இருக்கா, நீ கண்ட்ரோலாக இருக்க முடியுதா அப்படிங்கிறதுக்கு பரீட்சை தான் அது. எத்தனை பேர் இப்படிலாம் இருக்காங்க. சபரிமலையில் போகிறதுக்கு படியாறதுக்கு முன்னே பம்பையில் மாலை போட்டுக்கிறவங்களாங்கிறான், இல்லை 3 நாளைக்கு முன்னே மாலை போட்டுக்கிறவன், ஒரு வாரத்துக்குள்ளே மாலை போட்டுக்கிறவன். நிஜமாக 48 நாளும் மாலை போட்டுட்டு அப்படி ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டு போகிறவங்கெல்லாம் விரல் விட்டே நீடலாம் இல்லையா? ஆந்திராவில் கொஞ்சம் பயப்படுறாங்க. என்ன பண்ணுறாங்க, மாலை போட்ட உடனே போய் கோயிலில் படுத்துடுறாங்க. வீட்டில் இருந்தால் ஒம்புன்னு சொல்லிட்டு ஒரு கோயிலில் போய் படுத்தா அங்கேயே அவங்களே பொங்கி சாப்பிட்டு டைரெக்டாக மலைக்கு போயிட்டு தான் வீட்டுக்கே போகிறாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் பக்குவம் வரல. அதனால் ஒரு 18 மலையே ஒழுக்கமாக 40 நாள் 48 நாள் இருந்துட்டு போக முடியாதவன் மோட்சத்தை பற்றி கேட்குறது வேஸ்ட்டு இல்லையா? பட் உன்னால் போக முடியும்னா, அந்த 18 தடவை ஒழுக்கமாக இருந்துட்டு போயிட்டு வர முடியும்னா டெஃபினட்டாக it is possible for you to get into. So 48 நாள் விரதம் இருந்து அந்த மாதிரி 18 மலை போயிட்டு வர முடியும்னு சொன்னாக்கா வந்து it's a very good prescription. And அந்த 18 படியில் இருக்கிற சித்தர்கள்லாம் உங்களுக்கு வந்து நாமினேஷன் பண்ணிவிடுவாங்க, ஐயப்பசாமி ஃபைலில் கையெழுத்து போட்டுவிடுவார். ஆனால் இன்றைக்கி அதுக்கு கூட பாசிபிளே கிடையாது. ஏன்னா வேஷம்தான் இருக்கே தவிர நான் ஒரு ஐயப்பசாமி மாலை போட்டுக்கிறேன்ற மாதிரி, இல்லை அந்த மாலை எடுத்து டாலருக்கு கற்பூரம் காட்டிக்கிறதுங்கிற மாதிரி, இப்படிப்பட்ட அந்த பர்ஃபர்னாலியாஸ்ன்றாங்கள ரிச்சுவல்ஸ், இதில் மாட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர இவங்க ஹோலியர் தேன் தவ் ஆட்டிடியூட்னு ஒன்றுவாங்க. அதாவது I'm very Holi person காட்டிக்கிறதுக்கான ஒரு பிரயத்தனம். அந்த மாதிரி அந்த ஆட்டிடியூடு வந்துச்சு தவிர நிஜமாக அந்த மாதிரி விரதம் இருக்கணும், நம்ம மலைக்கு போகணும், it's a testing time for us to see whether we have that type of a mental கண்ட்ரோலுங்கிற மாதிரி. இதெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்க? நம்ம எல்லார்கிட்டையும் ரெண்டு விஷயங்குது. ஒன்று ஹார்ட்டு, இன்னொன்று mind. Heart is always emotional and mind is rational. Heart is எமோஷ்னலாக என்ன? It's filled with desires all the time. ரேஷ்னல்னா என்ன? It is good, it is not good அப்படின்னு சொல்லி உனக்கு புரிய வைக்கிற ஒரு விஷயம். இது தேவை, இது தேவையில்லைங்கிற மாதிரி. ஸோ நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் always there is a conflict. ஒரு விஷயம் செய்யணுமா செய்யக்கூடாதாங்கிற போது ஹார்ட்டு ஆசைப்படுது, புத்தி வந்து அதை தடுக்குது. நாம் என்ன பண்ணுறோம்? புத்தியை சைலன்ஸ் பண்ணிவிட்டு ஹார்ட்டை வந்து obey to the command of that. இதுதான் நம்மால் ஒரு ஞான வைராகியத்தையும் ஒரு இறை தேடுதல்லையும் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஒரே காரணம் இதுதான்.
இல்லையா? நம்மளால் அதை மேனேஜ் பண்ண முடியும்னா ஒரு மாட்டு வண்டிக்கு ரெண்டு எருது இருக்கும். அப்போது எங்கே ஹார்ட்டை யூஸ் பண்ணுமோ அங்கே, எங்கே மைண்டை யூஸ் பண்ணுமோ அங்கே, அந்த மாதிரி அந்த ரெண்டு மாட்டையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இவன் ஓட்டினான்னாக்கா அவன் வண்டி கரை தேர்ந்துடும். இதெல்லாம் கிடையாது இன்றைக்கி. நிறைய பேர் ஐயப்ப சாமிக்கு மாலையெல்லாம் போடுறாங்களே தவிர நிஜமாக அவங்க அந்த அளவுக்கெல்லாம் சீரியஸாக இருக்கிறது இல்லை. ஏதோ 1000த்தில் ஒருத்தன் 10,000த்தில் ஒருத்தன் அந்த மாதிரி இருந்தால் பெரிய விஷயம். And in fact it has become a fashion. நான் மலைக்கு போனேன்னு சொல்லிக்கிறதெல்லாம் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபேஷன் மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி. நான் சொன்ன அளவுக்கு யாரோ சில பேர் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, சில ஸ்டேட்டில் அவங்க வீட்டுக்கே போகிறது இல்லை, கோயில்லையே படுத்துன்னு இருந்துட்டு கோயில்லையே சமைச்சு சாப்பிட்டு அப்படியே சபரிமலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிற அளவுக்கெல்லாம் அவங்க ட்ரைனிங் பண்ணிக்கிறாங்க. புத்திஸ்ட் ரிலிஜனில் நான் சொன்ன மாதிரி occasionally they are allowed to come and stay in the Buddhist monasteries and when they feel like அது முடியும். இதுக்கு முன்னால் ராமகிருஷ்ணா மட்டில் இந்த சிஸ்டம் இருந்தது. In Ramakrishna Math you can join as a brahmachari. ஒரு வெள்ளை ட்ரெஸ் கொடுப்பாங்க. நீ அந்த ட்ரெஸ்ஸில் இருந்துக்கிட்டு வந்து you should see how strict or thing you can, அதை கடைப்பிடிக்க முடியுமான்னு பார்த்துனே இருக்கணும். When you are totally convinced and the head of the Ramakrishna Math is convinced, நீ வந்து ரொம்ப கண்ட்ரோலில் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோ, அப்போ அவங்கள உனக்கு ஏதோ தயானந்தா சோமானந்தான்னு பேர் வச்சு ஒரு மாங்க் ஆர்டரில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் அங்கே இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. நீ நார்மலாக இரு. What is wrong about your married life? What is wrong about begetting children? What is wrong about earning? As and long you use that money for charities and your own good. கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினா வந்து பணம் சம்பாதிக்கிறது தப்பே கிடையாது. இவங்க என்ன எல்லாம் பண்ணுறாங்க, ஒரு சாமி ஆகிட்டுன்றாங்க. யாரோ ஒருத்தன் இவன் சொப்பா போட்டுன்னு உட்காந்துன்னுட்டு பாதாம் பால் குடிக்கிறதுக்காக உண்டியில் துட்டு போட்டுன்னே இருக்கணும். இல்லை, we are cheating ourselves in the name of religion and I don't believe in all these things. God has given you a physical fitness, God has given you a brain. You have to work hard, make your own earning, make your own earning and spend it if you want, either on God's work or on social services. It's your choice. இதுதான் பண்ணணும்னு இல்லை, the choice is yours. And நாம் இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் நடத்துகிறோம், எப்படி நடத்துகிறோம்? We don't want money, we don't borrow from bank. I use my brain and my penance. நான் எவ்வளோ பிறவியில் நிறைய தவஸ் பண்ணியிருக்கேன். So I use my penance and I use my brain to churn money and I don't beg or borrow. இல்லை, I have not taken 1 rupee loan from any bank. எப்பயுமே வாங்கினதே கிடையாது. அப்போது see how nicely I am doing things. இல்லை, இதெல்லாம் ஜனங்களுக்கு புரிகிற காலம் வந்தால் ஒரு உண்மையான ஆன்மீகம் என்ன, ஒரு சன்னியாசம்ன்றது என்னன்னு தெரியும். சன்னியாசம்ன்றது கையில் ஒரு வாத்தோட்டுற குச்சி வச்சுன்னு காவி கட்டின்னுட்டு தாடி வளர்த்துன்னு சுற்றுறது இல்லை. மனசில் எந்த ஆசையும் இல்லாமல் இருக்கிறது. மனசில் எந்த ஆசானுகளும் துகளாயினபின் பேச அனுபூதி பிறந்தது வேணும். When எந்த விதமான ஆசையும் இல்லாத ஒரு பிளாங்க் மைண்டு உனக்கு வந்துச்சுன்னா then that is sannyasa. Sanyasam is not a வேஷம் of growing beard like a ஆடு அண்ட் ஹேவிங் அ குச்சி. அது சந்நியாசம் அல்ல. சந்நியாசம்ங்கிறது உன் மனசில் இருக்கக்கூடிய ஒரு வைராக்கியம், ஒரு திட வைராக்கியம். அது எந்த ஒரு வேஷத்துலேயும் வர வேண்டிய அவசியம் இல்லை. உன் மைண்டில் அந்த வைராக்கியம் இருந்தால் போதும். அந்த வைராகியம். இறைவன்பால் மெய்யன்பு உடையார் தாயுமானவர், இறைவன்பால் மெய்யன்பு உடையார் நாரியார்பால் மயங்கி கிடந்திடினும் மெய் வீடு எதுவரேன். கடவுள்கிட்ட யாருக்கு நிஜமான பக்தி இருக்கோ அவங்க குடும்பத்தில் இருந்தால் கூட அவங்கள எதுவுமே பாதிக்காது அப்படின்னு அர்த்தம். You can. ஒரு ராஜகுமாரன் தான். அந்த ராஜகுமாரன் வந்து சுயமரத்துக்கு வந்துக்கிட்டு இருந்தான். சுயமரம்னா என்ன? ராஜகுமாரி மேலே இருந்து பார்ப்பா, எல்லா ராஜகுமாரங்களும் சேரில் உட்காந்துன்னு இருப்பாங்க. அவள் ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லுவாங்க, இவர் இந்த நாட்டு ராஜா, இந்த நாட்டு ராஜான்னு. அவள் மேலே இருந்து வந்து யார் கழுத்தில் மாலை போட்டால் அவர் தான் மாப்பிள்ளை. ஸோ வர்ற வழியில் இந்த ராஜகுமாரன் பார்த்தான், காட்டில் ஒரு சாமியாரை பார்த்தான். சாமியாரை பார்த்து, சாமி நீ எங்கள் கூட வாங்க, என் சேருக்கு பின்னால் உங்களுக்கு ஒரு சேர் போடுறேன், நீங்கள் எனக்கு ஸ்பெஷலாக ப்ரே பண்ணி ப்ளஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, ராஜகுமாரி வந்து என் கழுத்தில் மாலை போட்டுடணும் அப்படின்னா. சாமியார் சரின்னு வந்தார். ராஜகுமாரி எல்லாத்தையும் கேட்டு கீழே வந்து இந்த சாமியார் இல்லை அவருக்கு கழுத்தில் மாலை போட போனான். Now you know the reason why I don't go to சுயவரம். சாமியார் பிடிச்சார் ஓட்டம். சாமியார் பின்னால் மாலை துடின்னு ராஜகுமாரி ஓடுறா, ராஜா ஓடுறான், மந்திரி ஓடுறான், எல்லோரும் ஓடினே இருக்காங்க. காட்டுக்குள்ளே ஓடி போயிட்டார் சாமி. இருட்டிடுச்சு. சரி காலையில் தேடலான்னு சொல்லி இவங்க ஒரு மரத்தடியில் படுத்துக்கிறாங்க. யார்? ராஜகுமாரி, ராஜா, மந்திரி எல்லாம். மேலே 4 பறவைகள் இருக்குது, ஒரு ஃபாதர், ஒரு மதர், 2 கிட்ஸ். அதுங்க பேசிக்கிதான், இவங்க 4 பேர் இருக்காங்க, நம்ம 4 பேர் இருக்கோம், கீழே குளிருக்கு நெருப்பு மூட்டியிருக்காங்க, நாம் அதில் விழுந்து செத்து போகலாம், அதை சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நைட் டின்னர் முடிச்சிடுவாங்க அப்படின்னு. சரின்னு மறுநாள் காத்தால இவங்க காட்டுக்கு போய் சாமியாரை பிடிச்சின்னு வந்தாங்க. சாமி ஏன் ஓடுறீங்கோ அப்படின்னு. அவர் கேட்குறாரு, நேற்று நைட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததா, 4 பறவைகள் மலையிலேருந்து மரத்துலேருந்து விழுந்தது, நீங்கள் சாப்பிட்டு பசியாக இருந்தீங்களா? ஆமாம். இப்போ எவன் ஒருத்தன் குடும்பத்தில் இருந்து அதித்தி தேவோ பவங்கிற மாதிரி வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு எல்லா செஷியும் பண்ண முடியுதோ அவன் குடும்பத்தில் இருக்கலாம். என்ன மாதிரி கையில் காசு இல்லாத ஒருத்தன் இருக்கான்னு வையேன், அந்த சாமியார் சொன்னது, நான் பணக்காரன். அந்த சாமியார் என்ன சொல்கிறாரு, கையில் காசே இல்லாத சாமியாராக இருந்தான்னா அவன் வந்து ஒரு அழகான ராஜகுமாரி மாலையோடு வந்தால் கூட அவனுக்கு வைராக்கியம் இருந்தால் அவன் வந்து சன்னியாசி ஆகலாம். ஆனால் இதுவும் நல்லது தான், அதுவும் நல்லதுதான். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றி நின்ற துணை. ஒரு கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவன் 3 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறான். ஒன்று என்ன, இறந்து போனால் அவங்களுடைய பித்திருக்கள், அவங்களுக்கு தேவசம் பண்ணுறது, காரியம் பண்ணுறது, அதுக்காக ஹெல்ப் பண்ணுறான். இன்னொன்று 33 கோடி தேவர்கள், இவன் பண்ணுற பூஜை, யஜ்ஞம், ஹோமம், இதில் கிடைக்கிற சாப்பாடு தான் தேவர்களுக்கெல்லாம் போய் சேருது. ஸோ இல்வாழ்வான் இயல்புடைய மூவர் யார்? பித்திருக்கள் என்பவர்கள், ரெண்டாவது தேவர்கள், மூணாவது சன்னியாசிகள். இப்போ சன்னியாசிகள் யாரை நம்பி இருக்காங்க? ஜனங்களை நம்பி இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு யார் சாப்பாடு போடுவாங்க? இவங்க தான் போடணும். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிட்டு எதுக்குன்னா நிறைய தான தர்மம் பண்ணி வாழ்கிறதுக்காக. அதனால் ரெண்டுமே நல்லது தான். கிரகசாசிரமம் is good, சந்நியாசம் is good. If you have that type of vairagyam, become a sannyasi. If you don't have a vairagyam, be a householder. Look after, treat your house as a branch office of God. உங்கள் அப்பா அம்மா, உங்கள் ஒய்ஃபு, குழந்தைங்க, இவங்களை நீ பார்த்துக்கோ. That is a branch office of God. That is enough. God is trying to play his role through you as a branch manager. இவ்வளோ தான் வாழ்க்கை என்பது. இது தெரிஞ்சுக்கிட்டால் யாரும் எதை விட்டும் ஓட வேண்டியதில்லை, ஒதுங்க வேண்டியதில்லை. தாயுமானவர் சொல்றார், இருந்தபடி இருங்கோள். Suppose you are married, don't leave your family. Suppose you are not married and you have a focus, don't get married. If you are married, don't leave the family. Do your duties. And that itself will become your penance. And உனக்கு அந்த மாதிரி கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்கோ, போயினே இரு, எங்கேயாவது போயிடு. I can give you lot of addresses where you will get சாப்பாடு, தங்குற இடம். ஹரித்வார், ரிஷிகேஷு, எல்லா இடத்துலையும் தங்குற இடம், சாப்பாடெல்லாம் ஃப்ரீ. அதே மாதிரி ஆந்திராவில் அன்னவரம் கோயிலில் 2 வேளை சாப்பாடு போடுவாங்க. சிம்மாச்சலத்தில் சாப்பாடு போடுவாங்க. கர்நாடகாவில் உடுப்பி, கோகர்ணம், கொல்லூர் மூகாம்பிகா, சிருங்கேரி, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சாப்பாடெல்லாம் போடுவாங்க. சூப்பராக போடுவாங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை. ஆற்றுல தண்ணி இருக்குது, குழி, கோயில் சத்திரங்குது, பாத்ரூமெல்லாம் நல்லா கட்டி விட்டுக்கிறாங்க. இப்படியே ஒரு நாள் சுற்றி சுற்றி செத்துப்போ. Don't get married and waste your life in trying to look after the family and இது தேவையில்லாத வேலை. நீயா போய் ஜெயிலில் மாட்டிக்கின மாதிரி அது. So if you are not married, don't get married. If you are married, don't leave the family.
కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలంత వరములు గోపేడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలంత వరములు గోపేడువాడు.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.